ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் காதலியான எதிரியே நாவல் பகுதி இருபத்தி ஐந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சத்யாவின் அப்பா அம்மா இருவரும் சத்யா அறைக்கு வரும்போது அவள் ஆழ்ந்து உறங்குகிறாள். அவள் அருகில் அவளது செல்போன் கிடக்கிறது. அம்மா அவளை எழுப்ப முயல, வேண்டாம் பவித்ரா, அவ தூங்கட்டும், தூங்கி எழுந்த பிறகு கால் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம். அவளையே பார்த்தபடி அப்பா கூற, இவ ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா? சித்தன் மேல இருக்கிற கோபத்தை இப்படிதான் காட்டுவாளா? பாவங்க சித்தன். சித்தன் மட்டுமா? இவ தயா அண்ணன் வீட்டுக்கு வராததால தயா அண்ணன் வீட்டுல எல்லாரும் எப்படி வேதனைப்பட்டாங்க. இவ முகத்துல அவங்க ரோஜாவை பாக்குறாங்க. அது இவளுக்கு புரியலையா என்ன? நாளைக்கு எப்படியாவது சத்யாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வா பவித்ரா, ரோஜா இடத்துல நான் உன்னை வச்சு கேக்குறேன் அப்படின்னு தாமரா அக்கா என்னுடைய கையை பிடிச்சு சொல்லி அனுப்புறாங்க. இவ காலு குணமானாலும் இல்லாட்டியும் நாளைக்கு இவள அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். இருவரும் பேசிக் கொண்டிருக்க உறக்கம் கலைந்து எழுந்த சத்யா அப்பா அம்மா இருவரையும் கண்டு துள்ளி எழ, பாத்து சத்யா காலு. அப்பா கூற, காலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, அருண் கூட போக பிடிக்காம போய் சொன்னேன். அம்மா உங்க ரெண்டு பேர் முகத்துல என்ன ஒரு சோகம்? ஆமாடி, எங்க கூட வரக்கூடாதுன்னு அருண் கூட போறேன்னு போய் சொன்ன. இப்போ அவன் கூட போக பிடிக்காம கால் சுளுக்கிக்கிச்சுன்னு அவங்கிட்ட போய் சொல்லியிருக்க. ஏண்டி ஏண்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? சித்தன் வீட்டுல எல்லாரும் உன்னை ரொம்ப எதிர்பார்த்தாங்க தெரியுமா? சித்தன் முகம் கூட வாடி போச்சு. நாளைக்கே உன்னை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒழுங்கு மரியாதையா நாளைக்கு காலையில நீ என் கூட தயா அண்ணன் வீட்டுக்கு வர. நான் நாளைக்கு ஆபீஸ் போல. நான் வரமாட்டேன் அப்படியெல்லாம் நான் சொல்லலல்ல, அப்படியே இப்படி மிரட்டுறீங்க? கூப்பிட்டா வரேன். அவளது திடீர் மனமாற்றம் அப்பா அம்மாவை வியப்பில் ஆழ்த்தியது. அப்போதுதான் அவளது செல்லுக்கு ஏதோ ஒரு புது எண்ணிலிருந்து அழைப்பு. யாருமா? தெரியலப்பா, ஏதோ புது நம்பர்ல இருந்து கால். அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்க? என் நம்பரை இப்பவும் பிளாக் லிஸ்ட்ல இருந்து மாத்தணும்ன்ற எண்ணம் இல்லையோ அம்மாவுக்கு? சீக்கிரமா மாத்து. எத்தனை தடவை கால் பண்றது? இப்ப மாத்துவ, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு மாத்துவேன்னு எவ்வளவு நேரமா வெயிட் பண்றேன். சாரி, மாத்திடுறேன். ஓகே, சீக்கிரமா மாத்து. அவள் முகத்தில் வந்த அந்த திடீர் மகிழ்ச்சி, வெட்கம், அழைப்பது சித்தனோ என்ற சந்தேகத்தை இருவருக்கும் ஏற்படுத்தியது. செல்லையும் தாண்டி கேட்கும் அந்த குரல் அது சித்தனின் குரல் அல்லவா? இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். யாருமா போன்ல? அது சித்தன். சித்தனா?
எப்போ சித்தன் மேல இருந்த கோபம் போச்சு? என்ன சொன்னாரு? இல்ல, அவர் நம்பரை நான் பிளாக் பண்ணி வச்சிருந்தேன், அந்த பிளாக்க மாத்த சொல்லி போன் பண்றாரு. இதெல்லாம் எப்படி? இங்க இருந்து போகும்போது கூட நீ சித்தன் மேல கோபமா இருந்த, அதுக்கிடையில எப்படி? அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. சரி சரி விடு, எப்படியோ கோபம் போச்சுல, அது போதும். சத்யா இன்னும் கொஞ்ச நேரத்துல அக்கா கிளம்பிடுவா, நீ கீழே வரியா? வரேம்மா. எழுந்து கொண்டவள் அப்பா அம்மாவோடு கீழே வந்தாள். ஏய் என்னடி, உன்னால நடக்க கூட முடியலன்னு சொல்லி அப்பா சொன்னாரு, இவ்வளவு அழகா நடந்து வர? அக்கா இது கூடவா உனக்கு புரியல? அருணை அவாய்ட் பண்றதுக்காக மேடம் சுளுக்கு நாடகம் ஆடி இருப்பாங்க. பிரியா கூற, ஓ கதை அப்படி போகுதா? எங்க பாருடி, தேவையில்லாம பிரச்சனைய நீயா பெருசாக்காத. அருண் வீட்டுக்கு போன் போட்டு இன்னைக்கே கல்யாணம் நடக்காதுன்னு அப்பா சொல்லிடுவாரு. சித்தனை பழி வாங்குறேன்னு சொல்லி உன் தலையில நீயே மண்ணை அள்ளி போட்டுக்காத. ஒழுங்கு மரியாதையா வீட்டுல சொல்ற மாதிரி சித்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகுற வழிய பாரு. ரேகா கூற, சரி பாட்டி உத்தரவு. குறும்பாக அவள் கூற எட்டி அவள் செவியை பிடித்து திருகினாள் ரேகா. உனக்கு ரொம்ப கொழுப்புடி. அப்போதுதான் நான் உள்ள வரலாமா என்று கேட்டபடி டாக்டர் காவியா வீட்டிற்குள் வந்தார். அவரை கண்டதும் அம்மா எழுந்து ஓடி வந்து அவரை கட்டி கொண்டார். வாடி, உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு போன் கூடவா பண்ண மாட்ட? உன் நம்பர் எங்க கிட்ட இல்ல, எங்க நம்பர் உன்கிட்ட கூடவா இல்ல? என்ன மறந்துட்டல்ல? மறப்பேனாடி, இங்க இருந்து போகும்போது என்னுடைய செல்லை எவனோ அடிச்சுட்டான், எல்லாருடைய நம்பரும் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரே ஒரு தடவை தான் இந்தியா வந்தேன், அம்மா இறந்த அன்னைக்கு. ஆனா யாரையும் பார்க்க முடியல. எமர்ஜென்சி லீவ்ல தான் வந்திருந்தேன். உடனே திரும்பி போக வேண்டிய கட்டாயம். உடனே திரும்பி போயிட்டேன். இப்ப இருபது வருஷம் கழிச்சு திரும்பி வரேன். நம்ம ரோஜா பொண்ணு சத்யா எங்கடி? உன்னுடைய பிள்ளைங்களும் தான் என்று கேட்ட தன் தோழிக்கு மூவரையும் அறிமுகப்படுத்தி வைத்தார் அம்மா. சத்யாவை கட்டி கொண்ட காவியா, அப்படியே ரோஜா சாயல்ல இருக்க, உன்னை பார்க்கும்போது ரோஜாவை பார்க்கிற மாதிரி இருக்கு. அங்கிருந்து செல்லும் வரை சத்யா கரத்தை இறுக்கமாக பிடித்தபடியே அவள் அருகிலேயே அமர்ந்திருந்தார் காவியா. விடை பெறும் நேரம் அவர் விழிகள் நிறைந்து விட்டது. தன் எண்ணை பவித்ராவிடம் கொடுத்தவர், கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர் கல்யாணத்துக்கும் என்னை கூப்பிடு, நான் வருவேன். ஏதாவது விசேஷம்னா கூட கூப்பிடுறேன், கண்டிப்பா லீவ் எடுத்துட்டு ஓடி வருவேன், கண்டிப்பா கூப்பிடுறேன். ரேகா, பிரியா, சத்யா மூவரையும் ஆற கட்டி தழுவி அவர்களின் நெற்றியில் முத்தமிட்டு விடை பெற்றார் காவியா. இதற்கிடையில் சித்தன் சற்று முன்பு அழைத்த எண்ணிலிருந்து இரண்டு மூன்று முறை சத்யாவுக்கு அழைப்பு வந்துவிட்டது. அப்போதுதான் பிளாக்கை மாற்றவில்லையே என்ற நினைவு அவளுக்கு வந்தது. உடனே பிளாக்கை அகற்றியவள், பிஸி, நானே அப்புறம் கூப்பிடுறேன் என்று வாட்ஸ்அப்பில் அவனுக்கு மெசேஜும் செய்தாள். அவளது அழைப்புக்காக காத்திருந்த சித்தன் முதன்முறை சத்யா அம்மா அறை சாவியை அப்பாவிடமிருந்து வாங்கி அந்த அறையை திறந்து பார்த்தான். அறை முழுவதும் அன்று பூத்த புத்தம் புது மலர் போன்று புன்னகையோடு நிற்கும் ரோஜாவின் புகைப்படங்கள். ஏனோ அவன் விழிகளில் நீர் கோர்த்தது.
வாழணும்னு ஆசைப்பட்டு வாழ முடியாம போன ஜீவன் உண்மையான காதலுக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. முணுமுணுத்தபடியே அறையிலிருந்து வெளியே வந்தவன் கதவை பூட்டிவிட்டு சாவியை தன் பாக்கெட்டிற்குள் திணித்தான். நாளை சத்யா வருவாள் அல்லவா, அப்போதும் திறக்க வேண்டும் அல்லவா? சாவியை தன்னிடமே பத்திரமாக வைத்துக் கொண்டான். இரவு பத்து மணி வரை சத்யா சித்தனை அழைக்கவில்லை. அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. செல்லை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு படுத்துக் கொண்டான். பத்து முப்பது ஆன போதுதான் சத்யா படுக்கைக்கு வந்தாள். அப்போதுதான் சித்தனின் நினைவு வந்தது. ஐயையோ, கூப்பிட மறந்துட்டேனே, ஐயா கோபத்தில் இருப்பாரு. அவனது எண்ணிற்கு அழைத்தாள். ஆனால் சுவிட்ச் ஆஃப் என்று பதில். சாருக்கு கோபம் வந்துடுச்சு போல. சரி பரவாயில்ல, நாளைக்கு பாத்துக்கலாம். அவளும் செல்போனை படுக்கையில் போட்டுவிட்டு விழிகளை மூடிக்கொண்டாள். இரவே அப்பா அருண் வீட்டிற்கு அழைத்தார். அப்பா ஏதும் கூறும் முன், என்ன மிஸ்டர் சத்யநாதன், என்னுடைய பையனை பத்தி நீங்க இப்பதான் விசாரிச்சீங்களா என்று அருணின் அப்பா கேட்க, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? இல்ல, இந்த ராத்திரி நீங்க போன் பண்ணும்போதே நான் புரிஞ்சுக்க வேண்டாமா? சரி விடுங்க, தேவையில்லாம அங்கேயும் இங்கேயும் பேசி பிரச்சனை வளர்க்க வேண்டாம், நம்ம நல்ல ஃப்ரெண்டா இருந்து போமே என்று கூறி அவர் ஏதும் கூறும் முன் அழைப்பை துண்டிக்க, அவர் எதிரில் அமர்ந்திருந்த அருண் அவர் முகம் சட்டென்று வாடுவதைக் கண்டு, அப்பா, எனக்குன்னு இனிமேலா ஒருத்தி பிறந்து வளரணும், எங்கேயாவது ஒரு மூலையில பிறந்து வளர்ந்திருப்பா, அவளை தேடாம யார் யாரையோ தேடி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சா அது நடக்குமா? என்னுடைய குணத்துக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டு என்ன ஏத்துக்கிற ஒரு பொண்ணுதான் வேணும். எந்த பொண்ணை பார்த்தாலும் என்னை பத்தி முழுசா சொல்லி அவளுக்கு ஓகேனா மட்டும் கல்யாண ஏற்பாடுகளை பாருங்க. அப்படி ஒரு பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம் எல்லாம் இல்லப்பா. ஆனா நாம அந்த மாதிரி பொண்ணை பார்க்கல, அதுதான் உண்மை. ஸ்டேட்டஸ பார்க்காம இறங்கி போனா உனக்கு ஏத்த பொண்ணு கண்டிப்பா கிடைப்பா. நீ ஒண்ணும் உத்தம இல்லையே, அப்படிப்பட்ட பொண்ணு வேணும், நல்ல உயர்ந்த இடத்து பொண்ணு வேணும்னு எல்லாம் சொல்லி கேட்க ஒரு பெருமூச்சு விட்டவர் இருக்கையில் மெல்ல சாய்ந்தார். மறுநாள் மறுநாள் காலை சித்தன் வீட்டிற்கு செல்ல தயாராகி மாடி இறங்கி வந்த சத்யா ஹாலில் அவளது அப்பா எதிரில் அமர்ந்திருக்கும் கௌதமை கண்டு திகைத்தாலும் அவனை பொருட்படுத்தாமல், அப்பா அம்மா இன்னும் ரெடி ஆகலையா? சீக்கிரமா வா, ரெடி ஆயிட்டேன்னு சொன்னாங்க, ஆளையே காணோம். அப்போதுதான் கௌதம் சத்யாவை கவனித்தான். அவனும் திகைத்துதான் போனான். அப்பான்ல கூப்பிடுறா அப்படின்னா சத்யநாதன் அங்கிள் பொண்ணா இவ? தலையை உயர்த்தி சத்யாவை பார்த்த அப்பா, அம்மா அப்பவே ரெடி ஆயிட்டாங்கம்மா, இதோ இப்ப வந்துடுவாங்க. கௌதம், இது என்னுடைய இரண்டாவது பொண்ணு சத்யா. சத்யா, இது நம்ம பார்ட்னர் ஆதிகேசவன் இருக்கார்ல, அவருடைய மகன் என்று அப்பா அறிமுகப்படுத்த, இது உங்க பொண்ணா? ஆனா நான் இவங்கள தயாநிதி அங்கிள் ஆபீஸ்ல அவன் இழுக்க, அதுவா, அது ஒரு பெரிய கதை. ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்? சித்தன் என்னுடைய ஃப்ரெண்டு தான்.
நான் அடிக்கடி அவனுடைய ஆபீஸ் போவேன், அங்க பார்த்திருக்கேன். அப்போது அம்மா கையில் ஒரு பெட்டியோடு அறையிலிருந்து வெளியே வந்தார். பெட்டியை அப்பாவிடம் கொடுத்தவர், சத்யா போலாமா என்று கேட்டார். போலாமா என்றவள் அம்மாவோடு நடக்க, கௌதம், உங்க அப்பா எனக்கு வித்த பத்து பர்சன்டேஜ் ஷேரோட காசு இது, பத்திரமா அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுப்பா என்று அப்பா கூறுவது சத்யா செவியில் விழ, அந்த பெட்டியை வாங்கும் போது கௌதமின் விழிகள் சத்யா மீது பட்டு திரும்பியது. இவ்வளவு போய் பிச்சைக்காரின்னு நினைச்சிட்டேனே, குப்பையில கிடக்கிறதெல்லாம் கண்ணாடி கல் இல்ல, மாணிக்க கல்லும் கிடக்கும்னு இப்பதான் தெரியுது. மிஸ் பண்ணிட்டேனே. இப்ப போய் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன் சத்யான்னு சொல்லி சொன்னா செருப்ப கழட்டி அடிப்பா. ச்சே, அன்னைக்கு இவளை பார்க்கும் போதே ஒரு பணக்கார தோரணை தெரிஞ்சது. அப்பவே மிஸ் பண்ணாம I love யூன்னு சொல்லி காதலிக்க ஆரம்பிச்சிருக்கணும். தப்பு பண்ணிட்டேனே. அவன் மனம் முதன்முறை சத்யாவை தவறவிட்டதற்காக வருந்தியது. பகுதி இருபத்தி ஐந்து நிறைவடைந்தது. சத்யாவும் அவளது அம்மாவும் சித்தன் வீட்டை அடையும் போது சித்தன் உட்பட அனைவரும் வாசலுக்கே வந்து இருவரையும் வரவேற்றனர். சத்யாவின் வரவை ஆவலாக எதிர்பார்த்தாலும் வாசலுக்கே வந்து இருவரையும் வரவேற்றாலும் சித்தனின் விழிகள் சத்யா அம்மா மீது மட்டுமே நிலைத்து நின்றது. அவரை மட்டுமே அவன் வரவேற்றான். அவனுக்கு தன் மீது ஏற்பட்ட கோபம் இன்னும் மாறவில்லை. அதைதான் இப்படி காட்டுகிறான் என்று சத்யாவுக்கு புரிந்தது. ஹாலில் வந்து அமர்ந்த சத்யா கையை பிடித்துக் கொண்டு அவள் அருகில் அமர்ந்த தாமரை பெரியம்மா, எங்க சித்தன் மேல இருந்த கோபம் எல்லாம் போயிடுச்சாமா? குறும்பாக கேட்டார். ஆம் என்று தலையசைத்த சத்யாவின் விழிகள் சித்தனை தழுவி சென்று பெரியம்மா மீது நிலைத்தது. இப்போதும் சித்தன் பாராமுகமாக தான் நிற்கிறான். மதியம் வரை அங்கேயே செலவிட்ட சத்யாவும் அம்மாவும் விடை பெறும் நேரம், பவித்ரா, சத்யா ஒரு வாரம் இங்கேயே என் கூடவே இருக்கட்டுமேமா, நான் பாத்துக்கிறேன். நான் ஒரு வாரம் இங்க இருப்பேன், அதுக்கப்புறமா தான் திண்டுக்கல் கிளம்பி போவேன். அது வரைக்கும் சத்யா இங்க இருக்கட்டுமே. தாமரை பெரியம்மா கூற அம்மா சத்யாவை பார்த்தார். என்னம்மா சொல்ற? சரி என்று அவள் கூறுவாள் என்றுதான் சித்தன் எதிர்பார்த்தான். ஆனால் தான் இங்கு வந்து இத்தனை நேரமாகியும் சித்தன் ஒரு வார்த்தை கூட தன்னிடம் பேசவில்லையே என்ற கோபம் அவள் மனதிலும் இருக்க, இல்லம்மா, நான் எப்படி இங்க தங்க முடியும்? வேண்டாம், நான் உங்க கூடவே வரேன். அதுவரை அவளிடம் ஒரு வார்த்தை கூட பேசாத சித்தன், ஏன் என்னாச்சு, நீ ஏன் இங்க தங்கக்கூடாது? சிறிது கோபமாகவே கேட்டான். அவள் பதில் கூறவில்லை. நான் இங்க இருக்கிறதால தயங்குறியா? அப்படி இல்ல, வேற எப்படி? தன் அப்பாவை பார்த்தவன், அப்பா, சத்யா அங்கிளுக்கு போன் பண்ணுங்க, சத்யா இங்க தங்குறதுல அவருக்கு சம்மதம் தானான்னு கேளுங்க. அப்பா சத்யா அப்பாவை அழைத்தார். ஒரே பில்லில் அழைப்பு ஏற்கப்பட்டது. அழைப்பை ஸ்பீக்கரில் போட்டவர், டேய் சத்யா, என்னுடைய வீட்டுக்கு உன் சத்யாவை மருமகளா அனுப்ப உனக்கு சம்மதமா என்று கேட்டார். இதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. அந்த கேள்வியை கேட்டு அனைவரின் முகமும் மலர்ந்தது. அவர் என்ன பதில் கூறப்போகிறார் என்று அனைவரின் செவியும் கூர்த்தது. என்னடா கேள்வி இது? நீ கேட்டா நான் தட்டவா போறேன்? கண்டிப்பா சத்யா சித்தனுக்கு தான். அதை நாங்க எப்பவோ முடிவு பண்ணிட்டோம். அப்படின்னா நிச்சயமான கல்யாணம்? அதை நேத்து நைட்டே கேன்சல் பண்ணியாச்சுடா. சத்யா உங்க வீட்டு மருமக தான். கேட்கும் போதே மனசு நிறைஞ்சு போச்சு. சரி, இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன சொல்லு? என்னுடைய தங்கச்சி தாமரை ஒரு வாரம் இங்கதான் இருப்பா. அதுக்கப்புறமா திண்டுக்கல் கிளம்பி போயிடுவா. அது வரைக்கும் சத்யாவை கூட வச்சுக்கணும்னு ஆசைப்படுறா. நீ என்ன சொல்ற? சத்யாவுக்கு சம்மதம்னா நான் என்ன வேண்டானா சொல்ல போறேன்? இருக்கட்டுமே. ஓகேடா, பவித்ராவை மட்டும் அனுப்பி வைக்கிறோம். சரிடா. அழைப்பு துண்டிக்கப்பட்டது. இனி நீ என்னம்மா சொல்ற? புன்னகையோடு சித்தனின் அப்பா கேட்க சரி என்று அவள் தலையசைத்தாள். அவள் அம்மா புன்னகையோடு விடை பெற்றுக் கொண்டார். சத்யா மீது இருந்த கோபத்திலோ என்னவோ, அப்பா நான் ஆபீஸ் போறேன் என்று கூறி சித்தனும் கிளம்பிவிட சத்யாவுக்கு ஏமாற்றம். ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பெரியம்மாவோடும் சித்தனின் அப்பாவோடும் கிருஷ்ணா ராதாவோடும் நேரத்தை கழித்தாள் சத்யா. இரவு உணவு நேரம்தான் வீடு வந்து சேர்ந்தான் சித்தன். இப்போதும் அவன் சத்யாவை பொருட்படுத்தவே இல்லை. அவனது கோபத்தில் நியாயம் இருக்கவே செய்கிறது. ஆனாலும் தன் நிலையை பற்றி அறியக்கூட அவனுக்கு மனமில்லையே ஏன்? உணவை முடித்துக் கொண்டு அவரவர் அவரவர் அறைக்கு செல்ல, சத்யா நீ பெரியம்மா கூட படுத்துக்கிறியாமா? ஆவலாய் கேட்டார் பெரியம்மா. மாடி ஏறி கொண்டிருந்த சித்தனின் கால்கள் அப்படியே நின்றது. அதை கவனித்த சத்யா, இல்ல பெரியம்மா, நான் தனியா படுத்துக்கிறேன். வீட்டுல கூட எல்லாருக்கும் தனித்தனி ரூம் தான். சரிம்மா, குட் நைட். குட் நைட் பெரியம்மா என்றவள் மாடியில் அவளுக்காக ஒதுக்கப்பட்ட அவளது அறைக்கு வந்து கதவை வெறுமனே சாத்திவிட்டு படுத்துக் கொண்டாள். சித்தன் தன்னை தேடி வருவான் என்றுதான் எதிர்பார்த்தாள். ஆனால் பனிரெண்டு மணியாகியும் அவன் வரவில்லை. அதற்கு மேல் அவளுக்கு பொறுமையும் இல்லை. எழுந்து அவனது அறையை தேடி வந்துவிட்டாள். வீட்டை சுற்றி பார்க்கும் போது இதுதான் சித்தன் ரூம் என்று ராதா காண்பித்ததால் தைரியமாக அவனது அறைக்கு வந்தாள். கதவை தட்ட கையை உயர்த்தியவள் சட்டென்று கையை இழுத்து கொண்டு கதவை திறந்து பார்த்தாள். அது திறந்து கொண்டது. ஆனால் உள்ளே சித்தன் இல்லை. இவரை எங்க காணோம்? ஒருவேளை குளிக்கிறாரோ? பாத்ரூம்ல இருப்பாரோ? உள்ளே வந்தவளின் விழிகள் அறை முழுவதும் ஓட பின்னால் கதவு சாத்தப்படும் சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தால் கோபமாக மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி நிற்கிறான் சித்தன். அதை கண்டதும் அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. அவன் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக வந்து நின்றவள் அவனை மெல்ல சுற்றி வளைத்தபடியே, கோபம் இன்னும் போகலையா சாருக்கு என்று கேட்டாள். நேத்து போன் பண்றதா சொன்னல, ஏன் போன் பண்ணல?
போன் பண்ணணும்னு தாங்க நினைச்சேன். ஆனா என்ன பண்றது, நைட்டு பத்து மணி வரைக்கும் அக்கா வீட்டுலதான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அத்தா வந்து கூட்டிட்டு போனாரு. எல்லாரும் வீட்டுல இருக்கும்போது நான் மட்டும் தனியா ரூமுக்கு வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அக்கா போனதுக்கு அப்புறமா பத்தரைக்கு வந்து உங்களுக்கு கால் பண்ண, ஆனா சுவிட்ச் ஆஃப். நான் நைட்டு பத்து மணி வரைக்கும் உனக்காக வெயிட் பண்ண சத்யா. நேத்துன்னு சொல்றது நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கு சார். அப்படிங்களா என்றவன் அவளை தூக்கி கொண்டு படுக்கையை நோக்கி நடந்தான். அதை விடுங்க, இப்போ ஏன் ரூமுக்கு வர உங்களுக்கு ஏன் இவ்வளவு நேரம்? இது என்ன அநியாயம்? உங்களை பாக்குறதுக்காக இவ்வளவு தூரம் உங்க வீடு தேடி வந்துட்டேன். உங்க ரூம்ல இருந்து என் ரூமுக்கு வந்து என்ன பார்க்க உங்களுக்கு மனம் இல்ல? என்ன தேடி வந்தா நீங்க என்ன தேஞ்சா போயிடுவீங்க? தேஞ்செல்லாம் போக மாட்டேன். நானும் நீ என்ன தேடி வருவேன்னு எதிர்பார்த்தேன். வர காணும். பொறுமையை இழந்து உன்னை தேடி வரலான்னு சொல்லி கதவை திறந்துட்டு வெளியே வரும்போது நீ உன் ரூம் கதவை திறந்துட்டு வெளியே வர சட்டுன்னு உள்ள வந்துட்டேன். ஓ, அதுதான் ஐயா கதவு பின்னாடி ஒளிஞ்சு எனக்காக காத்துட்டு இருந்தீங்களா? எஸ். அவளை கொண்டு வந்து படுக்கையில் அமர்த்தியவன் அவள் மடியில் சாய்ந்து அவள் கைவிரலை பிடித்து மெல்ல வருட ஆரம்பித்தான். அவன் மார்பை இதமாக வருடிய சத்யா மெதுவாக குனிந்து அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். உங்க கோபம் கொஞ்சம் அதிகமா இருக்கு சார், அதை கொஞ்சம் குறைச்சுக்கங்க. கோபத்துல யோசிக்காம நிறைய தப்பு பண்றீங்க. தப்பு பண்றேனா? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? என் மேல இருக்கிற கோபத்துல தானே எங்க அப்பா அம்மா கிட்ட என்ன மாட்டி விட்டீங்க. எத்தனை தடவை ஆபீஸ் வந்திருப்பேன், எப்படியெல்லாம் கெஞ்சினேன், என்ன மன்னிச்சீங்களா? நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லி கேட்டேன். எதுவுமே சொல்லாம என்ன தூக்கி எறிஞ்சீங்கல்ல. சிரித்தவன், சாரி, இனிமே என்ன மாத்திக்கிறேன். ஓகே, குட் நைட். நான் என் ரூமுக்கு போகவா? ஏன் எங்கேயே தூங்க மாட்டீங்களா? இங்கேயா? ஏன் என்னாச்சு? என்னை பார்த்தா பயமா இருக்கா? நான் உன்னை பிடிச்சு சாப்பிட எல்லாம் மாட்டேன். சாப்பிட மாட்டீங்க, அது எனக்கும் தெரியும். தப்பாவும் நடந்துக்க மாட்டேன். நான் ரொம்ப நல்ல பையன்மா. சும்மா உன்னை இறுக்கமா கட்டி பிடிச்சுக்கிட்டு படுத்து தூங்கணும்னு ஆசையா இருக்கு. ப்ளீஸ் என் கூடவே இரு. ஓகே, ஆனா யாராவது பார்த்தா தப்பாயிடுமே. யாரும் பார்க்க மாட்டாங்க. மாடியில கிருஷ்ணா ரூமும் ராதா ரூமும் மட்டும்தான் இருக்கு. ரெண்டு பேரும் காலையில பத்து மணி ஆகாம எந்திரிக்கவே மாட்டாங்க. அதுவும் யாராவது டீ கொண்டு போய் எழுப்புனாதான் எந்திரிப்பாங்க. அப்ப சரி, நான் இங்கேயே இருக்கேன். எனக்கு கூட உங்களை கட்டி பிடிச்சுக்கிட்டு தூங்கணும்னு ஆசையாதான் இருக்கு. அவள் மடியிலிருந்து எழுந்து கொண்டவன் மெதுவாக படுக்கையில் சாய்ந்தபடியே அவளை இழுத்து தன் மார்பில் போட்டுக் கொண்டான். அவனை இதமாக அணைத்து அவன் மார்பில் தலை சாய்க்கும் போது அவள் உடலில் ஒரு மின்சாரம் பாய்ந்தது. அவனை இப்படியே கட்டிக்கொண்டு எல்லையை தாண்டாமல் இரவை கழிப்பது கடினமே. தன்மனமே தடுமாறும் போது அவன் நிலை என்னவாக இருக்கும்? அவன் கரம் மெல்ல அவள் மேனியில் கோலம் போடுகிறது. அவனை இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொண்டவள், தப்பா எல்லாம் நடந்துக்க மாட்டீங்களே? இந்த கேள்வியை கேட்கும் போது தப்பா நடந்துக்கடான்னு சொல்ற மாதிரி இருக்கு. நோ நோ, கழுத்துல தாலி ஏறுற வரைக்கும் நோ தான். சிரித்தவன், ஓகே அது எனக்கு தெரியும், நீ முதல்ல கண்ணை மூடி தூங்கு. இப்படி கொட்ட கொட்ட முழிச்சிட்டு இருந்தா உள்ள தூங்கிட்டு இருக்கிற மிருகம் முழிச்சுக்குமா? சிரித்தபடியே விழிகளை மூடிக்கொண்டாள் சத்யா. அவளை இறுக்கமாக அணைத்தபடியே அவனும் விழிகளை மூடிக்கொண்டான். மறுநாள் காலை சித்தன் அலுவலகம் புறப்படும் போது, சித்தன் உங்ககிட்டதான் அம்மா ரூம் சாவி இருக்கிறதா அங்கிள் சொன்னாரு. நேத்துக்கு ராதா அக்கா வீடு ஃபுல்லா சுத்தி காட்டினாங்க. அந்த ரூமை திறந்து காட்ட சொன்னேன். சாவி உங்ககிட்டன்னு சொன்னாங்க. சாவி கொடுத்துட்டு போங்களேன், அம்மா ரூமை பார்க்கணும். நான் சாயந்தரம் ஆபீஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா நானே உனக்கு அந்த ரூமை காட்டுறேன். சாவி இப்ப என் கையில இல்ல, ஆபீஸ்ல இருக்கு. வரும்போது எடுத்துட்டு வரேன். ஓகே. மாலை வீட்டிற்கு வந்ததும் முதல் வேலையாக சத்யாவை அழைத்துக் கொண்டு அவளது அம்மா அறைக்கு வந்தான். அறைக்குள் வந்தவள் புகைப்படங்களில் புன்னகையோடு நிற்கும் தன் அம்மாவை கண்டு உடைந்தே போனாள். ஒரு தருணத்தில் அவள் வாய்விட்டு அழ, ஏய் என்னாச்சு? அவளை தன் மார்பில் சாய்த்து அவளுக்கு ஆறுதல் கூற முயன்றான் சித்தன். ஆனால் அவள் விழிகள் நிறைந்து வழிந்து கொண்டே இருந்தது. எதுக்கு மேல இந்த ரூமுக்குள்ள இருக்க வேண்டாம், வா வெளியே போயிடலாம். அவளை தன்னோடு சேர்த்து அணைத்தபடியே அந்த அறையிலிருந்து வெளியே வந்தவன் அந்த அறை கதவை பூட்டி சாவியை தன் பாக்கெட்டில் பத்திரப்படுத்தி கொண்டான். நாட்கள் வேகமாக ஓடி மறைந்தது. சத்யா சித்தனின் வீட்டிற்கு வந்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. என்று அவள் அவளது வீட்டிற்கு திரும்புகிறாள். இதற்கிடையில் சத்யா அருண் திருமணம் நடக்கவிருந்த அதே நாளில் சித்தன் சத்யா திருமணத்தை நடத்த பெரியவர்கள் கூடி பேசி முடிவு செய்திருந்தனர். திருமண ஏற்பாடுகளும் படுமும்முரமாக நடந்தேறிக் கொண்டிருந்தது. மாலை அத்தையும் கிருஷ்ணா ராதாவோடு திண்டுக்கல் புறப்படுகிறார். சத்யாவை அவளது வீட்டில் விட்டு விட்டு வருமாறு சித்தனின் அப்பா கூற உற்சாகத்தோடு அவனும் புறப்பட்டு விட்டான். வீடு வந்து சேரும் வரை சித்தனை அழைத்தபடியே தான் பயணித்தாள் சத்யா. விடை பெற்று சென்றவன் ஐந்தே நிமிடத்தில் வேகமாக திரும்பி வந்தான். என்னப்பா சத்யா எங்க அங்கிள்? மாடியில இருக்கா? அவகிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் மேல போய் சொல்லலாமா? அதனால் என்னப்பா, மேல போ. அனுமதி கிடைத்ததும் இரண்டு இரண்டு படிகளாக ஏறி மாடிக்கு வந்தவன் நேராக அவளது அறைக்குள் புகுந்தான். ஒரு தலையணையை கட்டிக்கொண்டு படுக்கையில் விழி மூடி கிடப்பவளின் மனதில் தன் நினைவுகள் தான் ஓடுகின்றனவோ? அவள் முகம் இவ்வளவு அழகாக மலர்ந்திருக்கிறது. அதில் இடையிடையே நாணமும் கண்ணாமூச்சி ஆடுகிறது. அவள் அருகில் வந்தவன் மெல்ல குனிந்து அவள் கன்னத்தில் முத்தமிட திடுக்கிட்டு எழுந்தவள் அறைக்குள் நிற்பது சித்தன் என்று உணரும் முன் கத்த முற்பட அவள் வாயை மூடியவன், ஏய் கத்தாத, நான் தான் என்றான். நீங்களா? பயந்தே போயிட்டேன், என்னாச்சு? அவளை இழுத்து அணைத்தவன், கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்க மறந்துட்டேன், அதை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அவள் இதழில் அழுத்தி ஒரு முத்தத்தை பதித்தவன் அவள் கன்னத்திலும் முத்தமிட்டு விடை பெற்றான். நாட்கள் வேகமாக ஓடி மறைய சித்தன் சத்யா திருமண நாளும் வந்து சேர்ந்தது. திருமணமும் நல்லபடியாக முடிய சத்யா அவள் அம்மா வீட்டிற்கு நிரந்தரமாக குடி புகுந்தாள். அனைவரும் அவளை கைக்குள் வைத்து தாங்க தன் கண்ணுக்குள்ளேயே வைத்து அவளை பார்த்து கொண்டான் சித்தன். காதலியான எதிரியே நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.